மட்டக்களப்புடைய பெருமையை தொடர்ந்தும் பறைசாற்றி வருகின்ற மிக நீண்ட வரலாற்றை கொண்ட மைக்கேல், சென்ட்ரல் காலேஜ் போன்ற பாடசாலைகள் பாடினின் சமர் என்கிற இந்த கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டியை மிக சிறப்பாக நடத்தி வருகிறது. என்னை பொறுத்தவரைக்கும் சென்ட்ரல் காலேஜ் முன்னிலை வகிப்பதாக அறிகிறேன். இருந்தாலும் மட்டக்களப்பை பொறுத்தவரைக்கும் இரண்டும் பிரதானமான பாடசாலைகள். எது வென்றாலும் தோற்றாலும் என்னை பொறுத்தவரைக்கும் ஒன்றுதான். அந்த அடிப்படையில் விளையாட்டுத் துறையிலே பிரகாசிப்பது போல கல்வித்துறையிலும் எமது மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து வருகிற இந்த பாடசாலைகள் தொடர்ந்தும் நல்ல வழியிலே முன்னோக்கி செல்வதற்கு தொடர்ந்து நமது ஆதரவை நாங்கள் வழங்குவதோடு, முக்கியமாக மாணவர்கள், பெற்றோர்கள், இங்கே அமர்ந்திருக்கின்ற கல்வியாளர்கள் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம் என்னவென்றால், நாங்கள் எல்லாமே விளையாட்டு, கல்வி, பிள்ளைகளுடைய ஒழுக்க மேம்பாடு எல்லாவற்றுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பது எதிர்கால கனவை நனவாக்குவதற்கு. கிழக்கு மாகாணம் இன்னமும் கல்வித்துறையில், அதுபோன்று தொழில்நுட்பத்துறையிலே, உள்கட்டுமானத்திலே, முக்கியமாக தொழில்துறையிலே நாங்கள் ஆக ஆரம்ப நிலையிலே நிற்கிறோம். இவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாணவர்களை, உறுதியான தலைவர்களை இந்த மண்ணிலே உருவாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பும். அந்த இலக்கை அடைகிற பொழுதுதான் பெருமையான மாகாணமாகவும் கிழக்கு மாகாணத்தின் தலைவிதியை தொடர்ந்து தீர்மானிக்கிற ஒரு மாகாணமாக மட்டக்களப்பு மாவட்டம் மிளிரும். இதுதான் என்னுடைய அரசியல் இலக்கு என்ற அடிப்படையில் சுருக்கமாக உங்கள் அனைவருக்கும் சொல்லி வைப்பதை மகிழ்ச்சி அடைவதோடு அனைவருக்குமான வாழ்த்துக்களை கூறி என்னை அழைத்தமைக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.